மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் புதிய அனுபவங்களும் இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்களோட சின்ன சின்ன வாக்குவாதங்களெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் வந்து மேம்படும். மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். ரிஷப ராசிக்காரவங்க புதுசாக தொழில் தொடங்கணும்னு உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா அது நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கூட உதவி செய்ய முன் வருவாங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வெளியூர் போகணும் போகணும் அப்படின்னு இருந்தால் கூட அந்த பயணம் கூட உங்களுக்கு ஆதாயத்தை தரும். மொத்தத்தில் பண வரவு நிறைந்த நாளாக இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இது இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நல்ல முடிவுகள் எடுக்கிறதுல நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. கூட வேலை பார்க்குறவங்களோட சின்ன சின்ன விஷயங்களில் வாக்குவாதங்கள் இருந்தால் அதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி உங்களுடைய நாள் வந்து மேன்மை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி மனநிலை ஒரு நிலையிலேயே இருக்காது. தேவையில்லாத குழப்பங்கள் வந்து வந்து போகும். இடமாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் கூட உங்களுக்கு வரும். உங்களுடைய உடல் நிலையில் வந்து கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இது இருக்கும். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நாள் வந்து நீங்கள் ரொம்ப கவனத்தோடு கையாளக்கூடிய நாளாக அமையும்.
சிம்மராசிக்காரவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் ஏதாவது இருந்தால் அதுலேயும் ஆதாயம் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்காலம் குறித்து ஏதாவது திட்டங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி சுப செலவுகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும்.
கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் செஞ்சிட்ருக்க தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நண்பர்கள் எல்லாம் உதவியாக இருப்பாங்க. புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும், இல்லை இருக்கிற தொழிலையே விரிவாக்கம் பண்ணணும்னா அதுக்கான நாளாக இந்த நாள் அமையும். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருடைய ஆதரவுமே உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமையும்.
துலாம் ராசிக்காரவங்க இன்றைக்கி ஏதாவது வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த வேலையை கரெக்டாக முடிச்சிருவீங்க. ஏதாவது புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு வரும். அதுக்கான பெரியவங்களோட ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவை பொறுத்த மட்டுக்கும் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் உங்களுக்கு உருவாகும். வாழ்க்கையோட நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். மொத்தத்தில் மகிழ்ச்சியான நாள். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி குழப்பமான மனநிலை இருக்கும். உடல்நிலையிலையுமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா இவங்ககிட்டலாம் சின்ன சின்ன வாக்குவாதங்களெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. திடீர் முடிவுகள்லாம் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவு இந்த நாளை அமைதியாக பொறுமையாக கையாண்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்கிற தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பண வரவும் அதிகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தாயோட உடல்நிலையிலையும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்க அறிமுகத்தினால உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மொத்தத்தில் புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு குழப்பமான மனநிலையிலிருந்து தெளிவான ஒரு நிலைக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் வந்து நீங்கள் ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தால் கூட அந்த கடனை அடைக்கக்கூடிய வழியெல்லாம் பிறக்கும். புதிய அனுபவம் கிடைக்கும். பிற மனுஷங்களால் உங்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களும் ஆதரவாக இருப்பாங்க.
மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய நாளாக இருக்கும்.
கும்பராசிக்காரவங்களுக்கு செய்யும் தொழில லாபகரமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கவும் ஒரு வாய்ப்பு இருக்கும். குடுக்கல் வாங்கல லாபம் கிடைக்கும். சேமிப்பு கணக்கு எப்படியெல்லாம் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். பொழுதுபோக்குலையும் ஆர்வம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஆதரவாக இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த நாள் ரொம்ப லாபகரமான மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும்.
மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஏதாவது பொருள் வாங்குறதுல ஆர்வம் இருக்கும். உறவினர்களில் ஏதாவது மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு வரும். மனசில் வந்து இனம் புரியாத கவலை இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்பட்டு இருக்கும். இன்றைய நாள் வந்து கவனமாக கையாள வேண்டிய நாளாக இருக்கும். அமைதியாக கையாண்டோம்னா இந்த நாள் நல்லாயிருக்கும்.